இந்த சமுதாயத்தை அழிக்கிறதுக்கு பலவிதமா திட்டம் போட்டார்கள். ஆனால் சிம்பிளான திட்டம் என்ன தெரியுமா? படத்தை பார்க்க வச்சா போதும். பாரு, உன் தலைவரை மாத்தி நீ வெளியே வர்ற நேரம் சிகரெட் ஓடி கஞ்சா ஓடி சிகரெட் ஸ்டார்ட் பண்ணனு வைங்க, அப்புறம் கேஜி ஆகும் ஐஸ் ஆகும், அது சிம்பிளா போயிரும். இளைஞர்கள் என்று சொன்னா அவங்க இந்த காக்கா பாருங்க, இந்த குருவிகள் கூட்டம் கூட்டமா பறக்கும். சில மிருகங்களை விலங்குகளை பார்த்திருப்பீங்க, கூட்டம் கூட்டமா இருக்கு. இளைஞர்கள் அப்படிதான். 40 வயசுல கூட்டம் கூட்டமா போக மாட்டான். 18 வயசுல இங்க இருந்து அங்க போனா 10 பேர், அங்க இருந்து இங்க வந்தா 10 பேர். அந்த 10ல ஒரு தலைவன் இருப்பான். அவன் படத்தை முழுக்க பார்த்துட்டு இப்படி பண்ணுவோமா, அதுக்கு மேல பண்ணாட்டி நீ ஆம்பளையாப்பா, நீ எங்க கன்ஸுக்கு சரி வர மாட்ட, வெளியே போ. இந்த சைக்காலஜி அவர்களுக்கு தெரியும். இதையெல்லாம் பயன்படுத்தி நம்ம பிள்ளைகளை கவ பார்க்கிறார்கள். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இப்ப நாம் இதுக்கு என்ன பதில் சொல்ல போறோம்? இதான் இன்னைக்கு தலைப்பு. இதெல்லாம் நான் சொல்லல, இவங்களை காப்பாத்து 7 மண்டா இன்ஷா அல்லாஹ் காப்பாத்தலாம். ஆனால் நாம் ஒவ்வொருவரும் தாயா நிக்கணும். எப்படி காப்பாத்துற என்பதை இன்ஷா அல்லாஹ் நான் உங்களுக்கு சொல்லுவேன். அதனால் ஃபர்ஸ்ட் கன்செப்ட் என்னன்னா, இளைஞர்களை இது சாதாரண நமக்கு விளங்குச்சா? எங்க கடைகளில் பார்த்தீங்கன்னா முஸ்லீம் ஊர்களில் பார்த்தோம்னா சிகரெட் விற்பாங்க. கேஎஃப்சி அவன் விற்கல, பிஸ்ஸா ஹட் விற்கல. நம்ம ஹோட்டலில் கேட்டா சாப்பிட்ட சிகரெட் இல்லாட்டி வியாபாரம் நடக்காது. 4 பராட்டா போறதுக்கு சிகரெட் வேணுமா, கொத்து ரொட்டி விற்க சிகரெட் வேணுமா? அப்படி பிஸ்ஸா ஹட்ல பிஸ்ஸாவை சாப்பிட்றான், அவன் சிகரெட் விற்கலையே. ஏன்னா அவன் வேணாம்ப்பா கேன்சர் உருவாகுதுன்னு அவன் நிப்பாட்டிருக்கிறான். சிகரெட் வியாபாரம் பண்ணா தைரியமா எடுத்து போடலாம், அது சல்லியா மாறும் பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு உள்ளது. எங்க முஸ்லீம் சமுதாயத்துக்குள்ள நாம் விழிப்புணர்வு ஏற்படுத்தி எங்க ஊரை ஃபர்ஸ்ட் பார்டர் போட்டு விற்க வேணும். அடாவடித்தனம் பண்ணல, புரிய வச்சு எங்க பிள்ளைகளை கொல்லுவரா, உங்க பிள்ளைய கொல்லலாமா தெரியுமா? மாரகம் ஹாஸ்பிட்டல் கொஞ்சம் பாக்குறீங்களா அந்த போட்டோ எல்லாத்தையும் காட்டி செஞ்சோமா, எதையாவது பண்ணினோமா, 4 பேர்களை அந்த கடைகளை தவா செஞ்சு மாத்தினோமா? அதைகள் எல்லாம் ஃபர்ஸ்ட் அந்த லைன்களை நம்ம மாத்தணும். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, நான் என்ன உங்களுக்கு சொல்ல வருகிறேன்னா, இந்த சஜஷன் போடப்படுகிற நேரம் வீட்டு பக்கத்திலே தெரியுது, ஒரு சிகரெட் விற்கிறாங்க, 4 பேர் குடிக்கிறாங்க, அது என்ன பிரச்சனை, ஒரு நாள் அடிச்சு பார்ப்போமேன்றான். அதுக்குள்ளதான் மெசேஜை வச்சே இருக்கிறான். அடிக்ஷனை உள்ளுக்குள்ள போட்டு அதுக்குள்ள அவனை சிக்க வைக்கிறான்.